ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் நக்கலாக கேட்டாங்க, தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி எப்படி செய்ய போகிற அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணி சிரித்தாங்க. என் பையனுமே உங்கள் அப்பா கிட்ட, அப்பா தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி அம்மா வச்சுருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னான். அதான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், சீரகம், பொட்டுக்கடலை, பெரிய வெங்காயம் நறுக்கிக்கலாம், 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ அதை சேர்த்துக்கோங்க. எனக்கு காரத்துக்கு 5 மிளகா தேவைப்படுச்சு. காரம் அதை கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை தாளிப்பு, அதை எப்படி செய்யலான்னு தாளிக்கிறத சொல்லிடுறேன். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கதை அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் சட்னியை இது தேங்காய் போலவே தேங்காய் சட்னி மாதிரியே இருந்துச்சு அச்சசல். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நிஜமாவே தேங்காய் சட்னி மாதிரி தான்மா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் வீட்லேயுமே. நீங்களும் சேவ் பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் இல்லாமல் சட்டுனுமே செஞ்சிடலாம். ஈஸியாகவும் இருந்துச்சு, நல்ல டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த சட்னி எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய்.